Madras amma Samayal channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னடா கேழ்வரகு காமிக்கிறேன்னு சொல்லி பார்க்காதீங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகி கஞ்சி, அரிசி கஞ்சிலாம் எப்படி செய்யணுங்கிறது அம்மா வந்து இன்றைக்கி சொல்லி தரப்போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ராகி கஞ்சி, அதாவது கேழ்வரகு கஞ்சி என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. நிறைய பேருக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், நல்ல விஷயத்த 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வீடியோக்குள்ளே போக போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விஷயம் உங்களுக்கு வரணும்ல.
கேழ்வரகை முத நாள் ராத்திரியே ஊற வச்சு ஒரு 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 கைப்பிடி அளவு போட்டால் போதும். இந்த மாதிரி கழுவ கழுவ இந்த தூசி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தூசி வந்த பிறகு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கணும். 6 மாதம் ஆன பிறகு இந்த 6 மாதம் குழந்தைங்கள்லேருந்து இது கொடுக்க ஆரம்பிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அவ்வளோதான். இதை வச்சு மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு மாவு ரொம்ப தண்ணி ஊற்றிட்டேன்.
ஏய் வந்துட்டேன்டா.
இதை ஒரு காப்பி வடிகட்டியில் போட்டு வடிகட்டி வெள்ளையாக இருக்கிற பால் மட்டும் எடுத்துக்கணும்.
ஏய் கோட்டீஸ்வரன் ஒருத்தன் வந்துட்டான்டா.
ஒரு தடவை அடிச்சுட்டு பால் வந்த பிறகு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தடவை போட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணும். சக்கையெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒயிட்டாக பால் வரணும் இந்த மாதிரி.
இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு மேலே உள்ள பால் மட்டும் வர்ற மாதிரியும் சக்கையை தனியாக வடிகட்டி எடுத்துடணும். சின்ன குழந்தையா இருக்கிறதுனால இது கொடுக்கணும். இதே கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா 2 வயசு குழந்தைங்களா இருந்தால் அப்படியே மிக்சியில் மாவு மில்லில் கொடுத்து மாவு அரைச்சிட்டு வந்து அதுலேயே செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த கப்பி வந்து ஜீரணமாகாது. அதனால இந்த மாதிரி வடிகட்டி பால் எடுக்கணும். இந்த வருது பாருங்கள், பால் வெள்ளையாக வருது பாருங்கள், அது மாதிரி தான் எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி பால் எடுத்துக்கணும். இந்த மாதிரி கப்பியை தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி கப்பியை தனியாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த பாலை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். லேசாக கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம், இல்லை சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கலாம். அதை விட ஜீனி போடுறதை விட நாட்டு சர்க்கரை போடுறது உடம்புக்கு நல்லது பிள்ளைங்களுக்கு. சுகர் ஜீனி போடாதீங்க. சாதாரண சால்ட்டை விட இந்து புண்ணு ஒன்று விற்கிது கடையில், அதை வாங்கி போட்டால் ஜீரண சக்தி ஆகும், உடம்புக்கு கெமிக்கல் இல்லாதது இது ஒன்று. அதனால் இதுதான் போடுவோம் நாங்கள், வேறு எதுவும் போடுறது கிடையாது, சுகர்லாம் போடுறது கிடையாது. இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணியாக நம்ம இப்போ கரைச்சி வச்ச மாவு இப்போ தான் கட்டியாக ஆகுது பாருங்கள். நல்லா கட்டியாகி கலரே நல்லா லைட் பிங்க் கலராக வரும். அந்த மாதிரி வந்த பிறகு தான் கஞ்சி வெந்ததுன்னு அர்த்தம். நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓரமெல்லாம் நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. அடி பிடிச்சதுன்னா ஒரே வாடை வந்துடும். பாருங்கள், மாவு வெந்து கலரே மாறணும். கலர் மாறின பிறகு தான் சிம்மில் வச்சே கிண்டுங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுக்கலாம். 6 மாதம் குழந்தையிலேருந்து 1 வயசு வரைக்கும் கொடுக்கலாம். நம்ம கூட இதை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கேழ்வரகு கூழ். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு கேழ்வரகு கூழ். இது வந்து இவ்வளோ திக்காகவே இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்பூனில் கலந்து கொடுக்க ரெடியாக இருக்கும் இது. அவ்வளோதான், கேழ்வரகு கூழ் ரெடி.
ஓகே வீவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க, எப்படி வந்து ஒரு 6 மாதம் குழந்தைக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அம்மா வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய இனிமேல் நிறைய ஃபுட் ஐட்டம் வந்து குழந்தைங்களுக்கும் சேர்த்து போட போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.